இன்று ஒரு சமூக வலைதளத்துல எக்ஸ் பதிவு வலைப்பக்கத்துல வந்து பாண்டியராஜ்ங்கிற ஒரு இயக்குனர் வந்து ஒரு பதிவை போட்டிருந்தாரு. கேப்டனை வந்து இப்படி கூட்டிட்டு வராதீங்க, நாங்க நேசிச்ச ஒரு நடிகர், அவரை வந்து இப்படி கூட்டிட்டு வர்றது எங்களுக்கெல்லாம் மனசு புண்படுது அப்படின்னு போட்டிருந்தாப்புல. நான் இவருக்கும் இவரை போன்ற அதாவது ஓநாய்களுக்கும் பசுந்தோல் போர்த்திய புலிகளுக்கும் ஆடு நலைதேன்னு ஓநாய் அழுதுச்சான் அப்படிங்கிற குள்ளநெறித்தனத்துல வாழக்கூடிய பல நாய்களுக்கு நான் ஒரு பதிவாவே காணொலி மூலியமா பதில் சொல்லிடுறேன். என்னன்னா, என்னைக்காவது நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்களாடா கேப்டனுக்கு? இல்ல திரைத்துறை சார்பா வடிவேலு வந்து கேப்டனை வந்து அநாகரிகமா விமர்சனம் பண்ணானே, அவனை வந்து ஒரு நல்ல மனிதரை நீ ஏன் விமர்சனம் பண்ணீங்கன்னு எவனாவது கேட்டீங்களாடா? எத்தனை நடிகர்கள் நடிகைகள் கேப்டனை விமர்சனம் பண்ணாங்க, எவனாவது ஒருத்தன் உப்பு போட்டு சோறு திங்கிற நாய் எவனாவது கேப்டன் நல்ல மனிதர், ஒரு அற்புதமான தலைவர், இவரை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு அவனுக்கு தகுதி இல்ல அப்படின்னு எவனாவது சொல்லியிருக்கீங்களாடா? நேத்து பொதுக்குழு செயற்குழு ஜனநாயக முறைப்படி.